Welcome to Amma Samayal Arogyam. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து மட்டனும் நூக்கலும் போட்டு குழம்பு. இதை எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து மஞ்சத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி கறியை போட்டிருக்கேன். அது நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மசாலா அரைச்சிக்கலாம். இஞ்சி, பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் தக்காளி. நான் வந்து அரைப்படுறதுக்கு தான் ஜாஸ்தி போட போகிறேன் தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் வந்து தாளிக்கிறேன். இப்போ இது வந்து பட்டை பட்டை வந்து ஒரு சின்ன துண்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து இது வெங்காயம், தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் அது வந்து இதிலே போட்டுடுறேன். இந்த இதை மசாலா அரைச்சிட்டு வந்துடுறேன். இங்கே இதை காட்டுங்க. மட்டன் மட்டன் நல்லா கொதி வருது பாருங்கள். இப்போ வந்து நூக்கல் போட்டுக்கலாம். இது வந்து எங்கள் வீட்டிலெல்லாம் வந்து ட்ரெடிஷ்னலாக செய்யக்கூடிய குழம்பு இது. அப்போல்லாம் பாத்திரத்துலேயே வைப்பாங்க. இப்போ வந்து நம்ம வந்து குக்கரில் வச்சுக்கணும். இந்த உருளைக்கிழங்கு போட்டாச்சு. இப்போ வந்து அரைச்சிட்டு வந்த மசாலாவை போட்டுடலாம். இது ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம், டேஸ்டியாகவும் இருக்கும் நல்லா. இது வந்து குழம்பு கொஞ்சம் நல்லா திக்காகவும் வரும். நல்லா அரைச்சி ஊற்றுறதுனால அந்த ம மசாலாலாம் சேர்ந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இது செய்து பார்த்தா அதான் நல்லா தெ தெரியும் இதோட டேஸ்ட்டு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி விட்டுக்கலாம்.
இதில் கொஞ்சம் எண்ணெய், ஏன் மட்டன்லேயே ஏற்கனவே ஃபேட் இருக்கிறதுனால எண்ணெய் வந்து அவங்கவுங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து தனியாத்தூள், வீட்டில் சாமான்லாம் போட்டு அரைச்சா தனியாத்தூள், இது வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போடுறேன். மிளகாத்தூள் வந்து ஏற்கனவே ஒரு மிளகா அரைச்சிருக்கேன், அதனால் ஒரு டீஸ்பூன் தான் போட்டு போகிறேன். காரம் வந்து என் பேரன் வந்து ஊர்லேருந்து வந்துட்டான், காரம் கம்மியாக தான் செய்யணும். இப்போ சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு வந்து தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போடுறேன். பத்தலைனாலும் அப்புறம் போட்டுக்கலாம், ஜாஸ்தி ஆகக்கூடாது. அவ்வளோதான், குழம்பு வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் கொதி வந்ததும் மூடி நம்ம வெயிட் போட்டுற வேண்டியது தான். இதில் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுறவங்க இது பண்ண பிறகு வெந்து கறி காயெல்லாம் வெந்து வந்த பிறகு அதுக்கப்புறம் ஸ்டீம் எடுத்துட்டு தேங்காய் ஊற்றி ஒரு கொதி கொதிக்க வச்சு இறக்கிடலாம். பட் நான் இன்றைக்கி வந்து தேங்காய் ஊற்ற போகிறதில்ல. தேங்காய் ஊற்றாமல் இருந்தால் தான் எங்கள் வீட்டில் அந்தளவுக்கு பிடிக்கும். அதனால் வந்து இதில் உருளைக்கிழங்கும் போட்டிருக்கேன், சொல்ல மறந்துட்டேன். நூக்கல் உருளைக்கிழங்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் குழம்பு. இப்போ வந்து பாருங்கள், கொதி வந்துடுச்சு நல்லா. இப்போ வந்து மூடிடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து புதுசாக செய்கிறவங்க டே டேஸ்ட் பார்த்து எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. நான் வந்து பழக்கத்தில் வாயில் ஊற்றி பார்க்கல நான். இப்போ வந்து வெயிட் போட்டுடலாம். இது வந்து நல்லா ஹைலேயே வந்து ஒரு ஆறு ஏழு சவுண்டு வந்தால் குழம்பு ரெடி ஆகிடும். அப்புறம் பார்க்கலாம். தந்துங்க காமிங்க.
குழம்பு பாருங்கள், ஊரே மணக்கும் கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக புதினா இலையை போட்டுட்டோம்னா வாசனையாக நல்லா ஜம்முன்னு கறியெல்லாம் அப்படியே அருமையாக வெந்திருக்கு. காயெல்லாம் காய் கறியெல்லாம் அருமையாக வெந்திருக்கு பாருங்கள், சூப்பராக.
மெட்ராஸ் தமிழ் சமையல் ஸ்டைலில் கறி குழம்பு.
ட்ரெடிஷ்னல் நம்ம வீட்டில் எப்போவுமே இப்படி தானே பண்ணுவாங்க, ட்ரெடிஷ்னல் தான் அது.
ஆமாம்.
அப்போல்லாம் வந்து பாத்திரம் அடுப்பு இது அந்த மாதிரி செய்வாங்க.
என்னென்ன
இப்போ வந்து நம்ம வந்து கேஸு குக்கர் மாறிட்டோம். அதை தான் இந்த குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும்.
ம்.
சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கு, இடியாப்பம், எதுக்கு வேணாலும் சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து செய்து பாருங்கள் நீங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.